இந்த வாரம் நாங்க உங்களுக்காக வெபினார் ஹோஸ்ட் பண்ண போறோம். டென் ஏஎம்க்கு ஸ்மால் கேப் செக்மெண்ட் பத்தி டீடைல்டான ஒரு வெபினார். லெவன் ஏஎம் வெபினார்ல நாங்க ஒரு பேட் மார்க்கெட் சைக்கிள்லயும் எப்படி வெல்த் கிரியேட் பண்றதுன்னு பார்ப்போம். டுவெல் பிஎம்க்கு ஒரு கோடீஸ்வரி webinar on micro S I P. இது ஒரு women exclusive webinar, so register பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி எங்க வெபினார்ஸ்க்கு வாங்க.
Us Market crash-ஐ நாம் எப்படி பார்க்கணும்? தொடர்ந்து யூஎஸ் மார்க்கெட் விழுந்துகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு மார்க்கெட் நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் விழுறதே பெரிய விஷயம். ரெண்டு மூணு நாட்களுக்கு தொடர்ந்து இப்படி விழுந்தா அது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? பொதுவாக உலகச்சந்தை யூஎஸ் மார்க்கெட்டை பார்த்து தான் தன்னுடைய வியூகத்தை வகுத்துக்கொள்ளும். அதுதான் நம்ம கப்ளிங் அப்படின்னு சொல்கிறோம். சினிமாவில் வர கப்ளிங் இல்லை, குளோபல் மார்க்கெட்ஸ் are always கப்பிள்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். இந்த கப்ளிங்க்கு டைரக்ட் ஆப்போசிட் தான் டீ கப்ளிங். டீ கப்ளிங்னா என்னன்னாக்கா, யூஎஸ் மார்க்கெட் ஒரு பக்கம் போச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட மார்க்கெட் இன்னொரு பக்கம் போகிறது. ஸோ யூஎஸ் கீழே போச்சுன்னா அந்த மார்க்கெட் மேலே போகிறது, யூஎஸ் மேலே போச்சுன்னா அந்த மார்க்கெட் கீழே போகிறது. சில நாடுகள் சில சந்தர்ப்பங்களில் சில சூழ்நிலைகளில் டீ கப்பிள் ஆகலாம். பட் பெருவாரியான நேரத்தில் குளோபல் மார்க்கெட்ஸ் எப்பவுமே அமெரிக்காவோட கப்பிள்டாக தான் இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவிலிருந்து குளோபல் மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய பண வரவு. இப்போ அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நபர்கள் அங்கே இருக்கக்கூடிய மொத்த முதலீடுகளில் ஒரு சின்ன பகுதியை எமர்ஜிங் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி நாடுகளில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ அமெரிக்காவில் மார்க்கெட் இருபது பர்சன்ட் விழுந்ததுன்னு வச்சுக்கலேன், இவங்களுக்கு அங்கே நஷ்டம் வந்துடும். இந்த நஷ்டத்தை ஈடு பண்ண என்ன பண்ணுவாங்கனாக்கா, எங்கெல்லாம் லாபம் இருக்கோ அங்கெல்லாம் விற்று ஈடு பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இதனால தான் குளோபல் மார்க்கெட்ஸ் கப்ளிங்டாக இருக்குன்னு சொல்லலாம். இது ஒரு சிம்பிள் எக்ஸ்பிளனேஷன். பட் சில நேரங்களில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை ப்ரெடிக்டபிளாக இல்லை, நம்மளால் யூகிக்க முடியல அடுத்து என்ன நடக்கும், அதனால இங்கே நம்ம அதிக எக்ஸ்போஷர் வச்சுக்கிறத விட எங்கே நமக்கு ஓரளவுக்கு ப்ரெடிக்டபிள் Economy யாக இருக்கோ அங்கே போய் பணம் இன்வெஸ்ட் பண்ணலான்னு கூட இன்வெஸ்டர்ஸ் யோசிக்க வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் அது நடந்திருக்கா? குறிப்பிட்ட சில தருணங்கள்ல சில சூழல்கள்ல நடந்திருக்கு. இப்ப இந்த ட்ரம்ப் டாரிஃப் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குமா அப்படின்னு கேட்டாக்கா, இப்போ it is too early to say. ஆனால் ஒரு விஷயம் உறுதி, இந்த டாரிஃப்ஸ் அமெரிக்காவை குறுகிய காலகட்டத்தில் பல வகைகளில் பாதிக்கும். ஆனால் நெடுங்காலத்தில் என்ன ஆகுன்றதை இன்னைக்கு யாராலையுமே சொல்ல முடியாதுங்கிறதா உண்மை. அத்தாரிட்டேட்டிவா இதனால அமெரிக்கா பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றவங்களும் அதற்கான ப்ராப்பர் ஆர்குமெண்ட்ஸும் எவிடன்ஸும் இல்லாம அவங்க உணர்வுகளை தான் சொல்றாங்க. அதே போல இதனால அமெரிக்கா மீண்டு ஒரு குளோபல் பவரா எக்கனாமிக்கலா இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கர் பிளேஸுக்கு போகும்னு சொல்றவங்களும் உணர்ச்சி மயமாக தான் பேசுறாங்க. என்ன நடக்கும்ன்றது இப்போ சொல்றதுக்கு இல்லை. ஏன்னாக்கா it's a new situation, it's a new normal. எப்படி கோவிடுக்கு அப்புறம் வேர்ல்டு Economy என்ன ஆகும்னு சொல்றது கஷ்டமா இருந்ததோ கிட்டத்தட்ட அதே அளவில் தான் இந்த ட்ரம்ப் டாரிஃப் இருக்கு. கோவிடுங்கிறது சைனாவிலிருந்து வந்த ஒரு மேன்மேட் டிசாஸ்டர், ப்ராபப்ளி டாரிஃப்ஸுங்கிறது அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய ஒரு பொருளாதார சோதனை. ஸோ இதை நம்ம நம்ம மேல எடுத்து விட்டுக்கிட்டோம். இப்போ இதை நாம தான் நம்ம மேல இருந்து எடுத்து தனியா விடணும். இது அமெரிக்காவுடைய இன்னைய சேலஞ்ச். பட் இது தெரியாம அவங்க செஞ்சிருக்காங்களா அப்படின்னாக்கா எனக்கு அப்படி தோணல. அவங்க ஏதோ ஒரு பிளானோட தான் இதை பண்றாங்க. அதே போல இதன் விளைவுகள் இந்திய பங்குச்சந்தையில் எப்படி இருக்கும், என் போர்ட்ஃபோலியோல என்ன சார் ஆகும், நான் என்ன பண்றது, இந்த கேள்வி தான் எல்லார் மைண்ட்லயும் இருக்கும். அதான் இயல்பு. எல்லா கிரைசிஸ்லையும் நீங்க அந்த கிரைசிஸை ஒரு முதலீட்டு வாய்ப்பாக பார்க்க வேண்டும் என்றால் இந்த சிந்தனை உங்களுக்கு வர வேண்டும். சரி, இந்த சிந்தனை வர்றதுக்கு முன்னாடி ஆக்சுவல் கிரவுண்ட் சுச்சுவேஷன் உங்க போர்ட்ஃபோலியோல என்னங்கிறத பத்தி பேசுவோம். கிரவுண்ட் சுச்சுவேஷன் நெகட்டிவ் கொஞ்சம் இருக்கதா செய்யும். எவ்வளவு நெகட்டிவ் இருக்குன்றது ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோ பொறுத்து இருக்கு. இப்போ டாலரின் மதிப்பு மேலும் உயரும், ரூபாயின் மதிப்பு சரியும். இந்த ஒரு கணிப்பின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட போர்ட்ஃபோலியோஸ்ல நிச்சயமா பாதிப்பு அதிகமா இருக்கும். ஏன்னாக்கா ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அவங்க வந்து நம்ம உள்நாட்டு பொருளாதாரத்தை நம்பாமல் வெளிநாட்டு பொருளாதாரத்தை நம்புவது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டினுடைய கரன்சியை நம்பாம டாலர் பெட்டர்ன்ற ஒரு ஃபண்டமெண்டல் பெட்டை எடுத்திருக்காங்க. அந்த பெட் இன்னைக்கு டெஃபினட்டா தோத்துக்கிட்டு இருக்கு. அதை ஏத்துக்க தான் வேணும். அந்த பெட் எப்போ ரிவர்ஸ் ஆகும் தெரியாது. ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு போர்ட்ஃபோலியோ ஓரியன்டேஷன், இந்த மாதிரியான ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்குனவங்க ட்ரம்ப்புக்காக ப்ரே பண்ணும் அந்த சுச்சுவேஷனுக்கு தங்களே தள்ளிக்கிட்டாங்க. செகண்ட் பாயிண்ட், அவர் சொல்றதெல்லாம் சரின்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட அவங்க வரலாம். தேர்ட் பாயிண்ட், ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகி ட்ரம்ப்பும் தப்பு, இந்தியாவும் தப்பு, எல்லாம் தப்புன்ற ஒரு இடத்துக்கும் வந்துட்டு கோல்டு மட்டும் வாங்குன்னு ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்கலாம். பட் இதெல்லாம் ஒரு வெல் தாட் த்ரூ ஸ்ட்ராட்டஜியா எனக்கு தெரியல. It's all என்ன சொல்றது, highly tactical and highly erratic. அதான் நான் சொல்லுவேன். இந்த மார்க்கெட் கான்டெக்ட்ல இந்த எராட்டிசிசமுக்கு இடமே கிடையாது. இவ்வளவு எராட்டிக்கா இருந்தா இன்வெஸ்ட்மெண்ட்ல இங்க இருந்து ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த இடத்துல உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணும் ஃபர்ஸ்ட். ஓகே, என்ன மாதிரியான கிளாரிட்டி? இப்போ நான் ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். என்னுடைய பதினாறு ஆண்டு கால முதலீட்டு அனுபவத்துல சில நேரங்கள்ல எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் பிஸ்னஸஸ்க்கு ஹையர் வெயிட்டேஜை நான் கொடுத்துருக்கேன். சில நேரங்களில் அதை கம்ப்ளீட்டாக குறைச்சி ரொம்ப மினிமல் லெவலுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். இந்த காலகட்டம், that is தீபாவளிக்கு அப்புறம் நான் தொடர்ந்து யோசிச்சது என்னன்னாக்கா, முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் பிஸ்னஸ்னுடைய தாக்கத்தை நம்ம பிஸ்னஸ்ல குறைக்கணுங்கிறது, நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல குறைக்கணுங்கிறது, நம்ம போர்ட்ஃபோலியோல குறைக்கணுங்கிறது. ஏன்னாக்கா எல்லா நாடுகளுமே தங்களுடைய உள்நாட்டு பொருளாதாரத்தை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்ற எண்ண ஓட்டத்துல தான் இருக்காங்க. நம்ம நாடு இதுக்கு விதி விலக்கு இல்லை. ஸோ உள்நாட்டு பொருளாதாரத்தையும் உள்நாட்டு நுகர்வையும் உள்நாட்டு இன்ஃப்ளேஷனையும் ஒரு நல்ல இடத்துல வைக்கணுங்கிறதான் நாடுகளுடைய தேவையா இருக்கு. அது மட்டும் இல்லை, அரசின் கடனையும் குறைக்க வேண்டிய ஒரு இடத்துல நாடுகள் இருக்கு. இது எல்லாம் தான் இன்னைக்கு அமெரிக்கா இந்த முடிவை எடுக்கிறதுக்கு காரணம். பட் இந்த முடிவு உடனே அந்த தேவைகளை நிறைவேற்றுமானா நிறைவேற்றாது. அவங்க வேற பல விஷயங்களையும் இதோடு சேர்த்து செய்யறதுனால இது கொஞ்சம் குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் உருவாக்க போகுது. இந்த குழப்பமான சூழ்நிலையில நான் என்ன நினைச்சேன்னாக்கா, அந்த Economy யில் என்ன நடக்குதோ அதை நேரடியா பாதிக்க கூடாத கம்பெனிஸ்ல நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவோம், செக்டர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம், அதே போல தீம்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம். நம்ம உள்நாட்டு பொருளாதாரத்துல ஒரு ஆறு பர்சன்ட் வளர்ச்சி இருக்கும். இதை நம்பி என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோன்றதான் என்னுடைய போர்ட்ஃபோலியோ ஸ்டான்ஸ். அதான் என்னுடைய போர்ட்ஃபோலியோ ஸ்டான்ஸ். ஒரு சின்ன இன்வெஸ்டருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எஸ்ஐபி போட்டாலும் சரி, ஐம்பது கோடி வச்சிருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர் எங்க பிஎம்எஸ்ல வந்தாலும் சரி, இந்த ஒரு ஓரியன்டேஷனுக்குள்ள அவங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். அதே போல குளோபல் மார்க்கெட்ல பயங்கர பிரச்சனை வந்தாக்கா அப்ப அந்த நேரத்துல நமக்கு எது கை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் போர்ட்ஃபோலியோவை உருவாக்குறதுலயே நம்ம யோசிச்சு தான் போட்டிருக்கோம். அப்படி ஒரு முதலீடாக தான் நான் கோல்டை பார்க்குறேன், அப்படி ஒரு முதலீடாக தான் நான் சில்வரை பார்க்குறேன், அப்படி ஒரு முதலீடாக தான் நான் வந்து கோல்டு மைனிங் ஃபண்ட்ஸையும் பார்க்குறேன். இதெல்லாம் நம்ம வந்து சில ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டே வந்து இந்த யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு இன்னும் அழுத்தமாக செஞ்சோம். இப்போ இன்னைக்கு அதனால தான் நமக்கு ஓரளவுக்கு ஒரு சின்ன மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பிஎம்எஸ் போர்ட்ஃபோலியோ இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு நமக்கு ஒரு சேஃப்டி இருக்கு. எங்க நமக்கு சேஃப்டி இந்த மார்க்கெட் கான்டெக்ட்ல குறைவா இருக்கும்னாக்கா ஸ்மால் கேப்ல குறைவா தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் வித்தா கூட லோ வால்யூம்ல ஷேர் பிரைஸ் கீழே வந்துடும். மேலே போகும்போது ஹை வால்யூம் இருக்கும், ஆனா கீழே வரும்போது லோ வால்யூம் இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு நான் வந்து கணிசமா பங்குகளை வச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துல ப்ரமோட்டரே வந்து வாங்குறாங்க. வாங்கும்போது அவங்க வெறும் ஒரு பர்சன்ட் வாங்கினதுக்கே விலை வந்து பத்து ரூபாய் ஏறுது. அப்பவும் அவங்களால அவங்க வாங்க வேண்டிய குவான்டிட்டியை நிறைவு பண்ண முடியல. இன்னும் ஒரு அரை பர்சன்ட் வாங்குறதுக்குள்ள விலை இன்னொரு ஏழு எட்டு ரூபாய் ஏறுது. சப்ளை இல்லை. சரி, இவங்க கஷ்டப்படுறாங்க, தெரியுது வாங்க வாங்க விலை ஏறுதுன்னு. சரி, நம்ம கொஞ்சம் கொடுத்து தான் வைப்போன்னு ஒரு ஹை ப்ரைஸ்ல நான் கொடுக்குறேன். அந்த ஸ்டாக்கை ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். அதை ப்ரொமோட்டர் வாங்கிடுறாங்க. குவான்டிட்டியை பார்த்தோன்னே அவங்க அள்ளிடுறாங்க. இதுதான் புல் மார்க்கெட்டை நடக்கக்கூடிய முதலீடு. ஓகே, ஸோ ஒரே நாளில் பதினஞ்சு இருபது லட்சம் ஷேர் விற்க முடியுது. இப்போ கீழே வந்துடுது இல்லையா மார்க்கெட்டு? இன்னைக்கு மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு மாதிரி சூழ்நிலையில அதே பதினஞ்சு இருபது லட்சம் ஷேரை ஒரே நாளில் வாங்கணும்னா சத்தியமாக வாங்க முடியாது. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஷேர் தான் வாங்க முடியும். ஆனால் நம்ம என்ன பார்க்குறோன்னா, விலை இவ்வளோ இறங்கி போச்சு, அஞ்சு பர்சன்ட் டவுன், நாலு பர்சன்ட் டவுன், ஏழு பர்சன்ட் டவுன். இந்த பர்சன்ட் டவுன் தான் நம்ம கவனிக்கிறோம். நம்ம வந்து லிக்விடிட்டியை பார்க்கறது இல்லை, இம்பாக்ட் காஸ்ட்டை பார்க்கறது இல்லை. இன்னைக்கு ஒருத்தன் வந்து வித்தாலும் வந்து மறுபடியும் டவுன் தான். ஏன்னா வாங்குறவ இறக்கி பிடிச்சி தான் வாங்குவேன். இப்போ நான் போய் அப்படியே போய் ஸ்க்ரீனில் போய் வாங்க மாட்டேன், கீழே போட்டு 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 தான் வாங்குவேன். ஸோ அந்த டிசிப்ளினை நான் மெயின்டைன் பண்ணும்போது செல்லர் வந்து விலையை குறைச்சி தான் விற்கணும். பட் ஒரு விஷயம் இதில் இந்த உதாரணத்தில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, அதுதான் இந்த மார்க்கெட் கான்டெக்ட்ல ஸ்மால் கேப் ஏன் இப்படி இருக்குன்றதுக்கான எக்ஸாம்பிள் ஆர் எக்ஸ்பிளனேஷன். இம்பாக்ட் காஸ்ட்னு ஒன்று இருக்கு. வாங்குற வேகம் அதிகமாக இருக்கும்போது விலை கூடும், அப்போ அப்சைடு ஆர்டிஃபிஷியலா இன்ஃபிளேட் ஆகும். அதை பார்த்து நீங்க ப்ராஃபிட் பண்ணிட்டேன்னு ரீட்டைல் இன்வெஸ்டர் நினைக்க கூடும். விற்கும் போது அதே இம்பாக்ட் காஸ்ட் வந்து விலையை மேலும் குறைச்சி காட்டும், அது இருக்க வேண்டியதை விட. அப்ப என்ன நினைக்க கூடும்னாக்கா ஷேர் ரொம்ப விழுந்துருச்சு அப்படின்னு நினைக்க கூடும். எங்கெல்லாம் லிக்விடிட்டி குறைவா இருக்கோ அந்த கவுண்டர்லாம் இந்த வீழ்ச்சி அதிகமா இருக்கும். எப்படி புல் மார்க்கெட்ல வளர்ச்சி அதிகமா இருந்தோ இப்போ வீழ்ச்சி அதிகமா இருக்கும். பட் என் பார்வையில அந்த மாதிரி Business வாங்குறதுக்கு இதுதான் சரியான நேரம். ஆனா என்ன நடக்க போகுதுன்னாக்கா, ஸ்மால் கேப்லலாம் மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய இடங்கள்ல ரிடம்ஷன் வரும். நிறைய பேர் பயந்து பணத்தை வெளியே எடுக்கிறாங்க. நீங்க வெறும் எஸ்ஐபி பண்ற ஸ்மால் இன்வெஸ்டர் மட்டும் பார்க்காதீங்க. ஒரு கோடிக்கு மேல ஒரு ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்டரை பாருங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட பதட்டம். இந்த பதட்டம் அவங்கள ரியாக்ட் பண்ண வைக்கும். அவங்க போய் கண்மூடித்தனமா விற்கிறாங்க. இவங்களை தடுக்க முடியாது. ஏன்னா பயத்தை தடுக்கிறதுங்கிறது ஈஸி இல்லை. கிரீடை நீங்க ஈஸியா ப்ரொவோக் பண்ணிடலாம், ஆனா ஃபியரை நீங்க ஈஸியா தணிக்க முடியாது.
ஏன்னா ஃபியர் வரும்போது அது யாராலையுமே கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இந்த ஃபியர் வந்திருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால என்ன ஆக போகுதுனாக்கா, ஸோ எங்கெல்லாம் ப்ரைஸ் இறங்கி இருக்கோ அங்கெல்லாம் செல்லிங் வந்துச்சுன்னா லோ வால்யூம்ல ப்ரைஸ் இன்னும் வேகமாக இறங்கும். இது டெஃபினட்டாக உங்கள் போர்ட்ஃபோலியோ பொசிஷனிங்கில் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கும். ஸோ ட்ரா டவுன் உங்கள் போர்ட்ஃபோலியோ ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனாலும் இந்த இடத்துல கண்மூடித்தனமாக போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது டேஞ்சரஸ். ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான் பண்ண முடியும். இப்போ கூட நான் சொல்கிறேன், it is not yet time to take high risk. ரிஸ்க்கை மிதமாக தான் எடுக்கணும். இப்போ நான் ஒரு இன்வெஸ்டராகவோ அட்வைசராகவோ இந்த மிதமான ரிஸ்க்கை மட்டும்தான் இப்போ எடுப்பேன். உள்நாட்டு பொருளாதாரத்தை நம்பி இருக்கக்கூடிய துறைகள், நிறுவனங்கள், அதை நம்பி தான் முதல்ல நான் இப்போ ரிஸ்க் எடுப்பேன். ஏன்னா எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் Economy யில் சுத்தமாக தெளிவில்லை. இன்னும் சில மாதங்கள் ஆகும் தெளிவு வர்றதுக்கு. தெளிவு கொஞ்சமாவது கிடைச்சப்புறம் நம்ம நம்மளுடைய நகர்வுகளை ஆரம்பிக்க வேண்டும். இப்போ சில பேர் சொல்லலாம், ம் நான் பயங்கர தைரியசாலி, எது என்ன ஆனாலும் பரவாயில்ல பார்த்துக்கிறேன், இறங்கி அடிக்கிறோம் அப்படின்னு. இப்போ பண்ணாக்கா முதல்ல இறங்குவாங்க, ஒன்று ரெண்டு அடி அடிக்கிற மாதிரி இருக்கும். மார்க்கெட் அப்புறம் அவங்கள பொலேர்னு அடிச்சு கீழே தள்ளிடும். அப்போ அந்த இடத்துல அவங்க எழுந்து மறுபடியும் அடிக்கணும். அதுக்கு தெம்பு எத்தனை பேருக்கு இருக்கும்னு எனக்கு தெரியல. அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. டவுன்வர்ட் ஆவரேஜிங்க தொடர்ந்து ஜனவரிலேருந்து இன்னை வரைக்கும் பண்ணவங்க எர்லியா இறங்கி அடிச்சாங்கன்றதான் உண்மை. ஸோ இறங்கி எர்லியா அடிச்சவங்களுக்கு இந்த மார்க்கெட் அடி எப்படி கான்ஃபிடன்ஸை கொடுக்க போகுது, எப்படி அவங்க மைண்ட்ல பேராசையை வளர்க்க போகுது, இவ்வளவு அடி வாங்கினதுக்கு அப்புறம் தைரியமா அவங்க மறுபடியும் இறங்கி அதே இடத்துல அடிக்கணுமா வேற இடத்துல அடிக்கணுமா, அந்த தெளிவு இருக்கா, இதெல்லாம் கொஸ்டின்ஸ். இதுதான் இந்த அமெரிக்கன் டாரிஃப் பண்ணியிருக்கிற psychological damage to Indian investors. World பூரா இது நடந்திருக்கு. இந்த இடத்துல நீங்க எங்க கன்சர்வேட்டிவா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களோ, சப்போஸ் நீங்க ஒரு ஆர்பிட்ராஜ் ஃபண்ட்ல பணம் வச்சிருக்கீங்க அல்லது கோல்ட்ல பணம் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் விழல. இன்ஃபேக்ட் கோல்டு கொஞ்சம் மேலே கூட இருக்கலாம். அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து நீங்க ஈக்விட்டியில எங்க உங்களுக்கு பொருளாதார விசிபிலிட்டி நல்லா தெரியுதோ, எக்கனாமிக் ப்ராஸ்பெக்ட் ஸ்டேபிளா இருக்கோ, அந்த இடத்துல வேல்யூவேஷன் கீழே வரும்போது இன்வெஸ்ட் பண்ணணும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப், கொஞ்சம் பணமாவது இந்த மாதிரி ஃபால்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு நூறு ரூபாய் போர்ட்ஃபோலியோ இருக்குனாக்கா உங்ககிட்ட லிக்விடிட்டி இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட் பணத்தை லம்ப்சம்மா இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும். இதை கண்மூடித்தனமா எங்க நீங்க லாஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ண கூடாது. எங்க இன்வெஸ்ட் பண்ணா ஓரளவுக்கு பாதுகாப்பு இருக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அல்லது உங்க ஆலோசகர்கள் சொல்றாங்களோ அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க.
இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப கேர்ஃபுல் கேலிபிரேட்டட் ரிஸ்க் டேக்கிங்கான ஒரு முதலீட்டு தருணம். இது பிளைண்ட் ஃபெய்த்லேயோ ஓவர் கான்ஃபிடன்ஸ்லேயோ இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு மார்க்கெட் இல்லை. இதை நீங்கள் தெளிவாக இந்த பாயிண்ட்ல உணரணும். இதை உணர்ந்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த பத்து பர்சன்ட் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோ நூறுரூபா இருக்குனாக்கா பத்து ரூபாய் இப்போ நீங்கள் லம்சமாக டெஃபினட்டாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, பண்ணணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் கண்டிப்பாக இதை பண்ணணும். ஏன்னா உங்ககிட்ட சேவிங்ஸ் இருக்குது. அடுத்தது இங்கிருந்து நீங்க அடுத்த ஓரிரு ஆண்டுகளுக்கு ஒரு ஹையர் எஸ்ஐபியே பண்ணணும். உங்க எஸ்ஐபி எக்ஸ் இருந்ததுனாக்கா முடிஞ்சா அதை டூ எக்ஸ் ஆக்குங்க. நிறைய பேர் இப்ப கூட குறைவா தான் சேவ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க சேவிங்கை இப்ப கூட்டுங்க. இதுதான் அதற்கான தருணம். ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு எஸ்ஐபி பண்ணக்கூடிய ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் உள்ளவங்க இந்த தருணத்துல உங்களுடைய எஸ்ஐபியை கண்டிப்பா பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போகணும். அது ஒரு கோலா எய்மா இருக்கணும். ஏன்னா மார்க்கெட்ஸ் கீழே இருக்கும்போது நிறைய பணத்தை நீங்க போட்டீங்கன்னா உங்களுடைய முதலீட்டு பயணம், உங்களுடைய ஓவரால் போர்ட்ஃபோலியோடைய ஸ்டெபிலிட்டியை நீங்க குயிக்கா இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஏன்னா மார்க்கெட் இப்படியே இருக்காது. ஒரு பாயிண்ட் கீழே போயிட்டு ஸ்டெபிலைஸ் ஆகி மறுபடியும் மெதுவாக மேலே வரும். அப்படி வர வர உங்க போர்ட்ஃபோலியோ ஒரு நல்ல இடத்துக்கு போயிடும். அப்ப என்ன ஆகும்னாக்கா உங்களுடைய முதலீட்டு உளவியல், உங்க சைக்காலஜி வந்து ஒரு பெட்டர் பிளேஸுக்கு போகும். நீங்க திங்க் பண்ற மார்க்கெட் பத்தின பார்வை மாறும். உங்களுக்கு எந்த நேரத்துல கான்ஃபிடன்ஸ் அதிகமா இருக்கணுமோ அந்த நேரத்துல நீங்க அதை வெளிப்படுத்துவீங்க. அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களை ஒரு பெட்டர் பிளேஸுக்கு கொண்டு போகும், நிறைய செய்ய வைக்கும். போர்ட்ஃபோலியோல எப்பவுமே எந்த நேரத்துல இன்வெஸ்ட் பண்ணோன்ற அந்த ஒரு முக்கியமான ஒரு பிஹேவியரல் கோச்சிங்கை நீங்க உங்களுக்கே கொடுத்துப்பீங்க. அந்த ஒரு ப்ரிப்பரேஷன் உங்களை எக்காலத்துக்கும் வளர்ச்சி பாதையில வச்சிருக்கும். இன்னைக்கு கோவிடுக்கு அப்புறம் வந்த இன்வெஸ்டர்ஸ் கத்துக்க வேண்டிய சின்ன விஷயம் இதுதான். ஆனா இது சின்ன விஷயம் இல்லை. ஏன்னாக்கா இதை சொல்லி கொடுக்கறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா நம்ம வீடியோல சொல்லிடலாம், பிஹேவியர்ல அதை செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ரோல் என்ன அப்படின்னு நான் பார்க்குறேன்னா, இந்த பிஹேவியரல் சேஞ்சை ஒருத்தர் மைண்ட்ல கொண்டு வரதான். இந்த பிஹேவியரல் சேஞ்ச் ஒருத்தர் மைண்ட்ல வந்துருச்சுன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக முதலீட்டுல வெற்றி அடைய ஆரம்பிச்சிருவாரு. அப்போ அவருடைய லைஃப் டேர்ன் ஆயிடும், அவர் ஒரு பெட்டர் பிளேஸை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாரு. அந்த இடத்தை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.